Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, ஈஸ்வரி கார்த்திக்கிட்ட இதில் செயின், மோதிரம், பிரேஸ்லெட் எல்லாமே இருக்குது, தலை தீபாவளி அன்னைக்கு போட்டுக்கோங்க அப்படின்வாங்க. அதுக்கு கார்த்திக் வேண்டான்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்து சந்திரா மனசுக்குள்ளேயே நினச்சிப்பாங்க, அக்காவுக்கு உண்மை தெரிகிற வரைக்கும் தான் இது எல்லாமே உனக்கு, அதுக்கப்புறம் இருக்குது உனக்கு அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க. ரேவதியும் கார்த்திக்கிட்ட அம்மா ஆசையாக கொடுக்குறாங்கல்ல வாங்கிக்கோங்க அப்படின்வாங்க. கார்த்திக்கும் பார்த்தீங்கன்னா வாங்கிப்பாங்க. ஈஸ்வரி கிட்டேயும் சொல்லுவாங்க, நீங்கள் பஞ்சாயத்து பிரசிடென்ட் ஆகிட்டு ஃபஸ்ட் டைம் வர தலை தீபாவளி, அதுக்கு இந்த ஊரில் தலை தீபாவளி கொண்டாடுற எல்லாருக்குமே புது ட்ரெஸ் கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்வாங்க. அதை கேட்ட ஈஸ்வரியும், நீங்கள் சொல்கிறது நல்ல ஐடியாவாக இருக்குது மாப்பிள்ள, அதனால நீங்கள் இந்த மாதிரி நல்ல விஷயம் எதுவுமே என்கிட்ட கேட்க வேண்டாம், நீங்களே செய்யுங்க, நான் எதுக்குமே எதுவுமே சொல்ல மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே பார்த்தீங்கன்னா கார்த்திக்கு ஓகே சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே புது ட்ரெஸ் கொடுப்பாங்க. அங்கே பெரிய பட்டாசு பாக்ஸ் இருக்கும். மயில் வந்துட்டு, என்னத்த பட்டாசுலாம் ரொம்ப பெருசாக வாங்கியிருக்கீங்க, பெரிய பெரிய பாக்ஸாக இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதை கேட்ட ஈஸ்வரி, ஆமாம் மாப்பிள்ளை, இது வந்து மாப்பிள்ளை வெடின்ட்டு புதுசாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பார்த்த உடனே மயில் வந்துட்டு, மாப்பிள்ளைக்கு ஏற்ற மாதிரி தான் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பி போகலான்னு போகும்போது ஈஸ்வரி கார்த்திக்கிட்ட உங்களோட ஆதார் கார்டு மட்டும் கொடுங்க அப்படின்வாங்க. இல்லை மாப்பிள்ளை, நம்ம ஸ்டாஃப் எல்லாருக்குமே போனஸ் கொடுக்கறதுக்காக பேங்க்கில் நான் லோன் கேட்டிருந்தேன்ல, அது சேங்ஷன் பண்ணுறதுக்கு பெரிய அமௌண்ட்டாக இருக்குது, அதனால வீட்டில் இருக்கவங்க யாரோடதுன்னா ஆதார் கார்டு கேட்டாங்க, அதுவும் இல்லாமல் நீங்கள் தான் அக்கௌண்ட்ஸ் எல்லாத்தையுமே பார்த்துக்கிறீங்க, அதுக்காக தான் அப்படின்வாங்க. அது கேட்ட உடனே கார்த்திக்கும் சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு கொண்டு வந்து ஈஸ்வரி கிட்டே கொடுப்பாங்க. நான் இது ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு உங்ககிட்ட கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு நேராக ரூம்குள்ளே கொண்டு போயிட்டு அதை ஃபோட்டோ எடுத்து யாருக்கு பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் கால் பண்ணி விஷயத்த சொல்லுவாங்க, என்னோடய மாப்பிள்ளையோட ஃபோட்டோ நான் அனுப்பியிருக்கேன் அப்படின்வாங்க. அதுவும் இல்லாமல் அவர் யார் என்னன்றது சீக்கிரமாகவே கண்டுபிடிச்சி எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு, மாப்பிள்ளை ரொம்ப நல்லவர், அந்த கிழவியோட பேரனா மட்டும் அவர் இருக்கவே கூடாது அப்படின்னு நினச்சிப்பாங்க. அதுக்கப்புறம் தீபாவளி பார்த்தீங்கன்னா அனுப்பின அந்த ஆதார் கார்டை வச்சு பார்த்துட்டு அவங்க கையில் ஒரு ஜெராக்ஸ் இருக்கும், அதையே வச்சு பார்த்துட்டு இருப்பாங்க. என்ன ஒன்றும் புரியலன்னு சொல்லும்போது கூட இருக்க ஸ்டாஃப்லாம் என்ன மேடம் விசாரிப்பாங்க. ஒன்றும் இல்லை, இதில் வந்து கார்த்திகேயன் பேர் இருக்குது, இதில் ராஜான் பேர் இருக்குது, ஆனால் ஆதார் கார்டு நம்பர் எல்லாமே வேறு வேறுன்னு இருக்குது, அப்பா அம்மா பேர் ஒரே மாதிரி இருக்குது, ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது. ஒரு வேளை அவங்கள பற்றி விசாரிக்கிறோன்ற விஷயம் தெரிஞ்சு வேணா இந்த மாதிரி எல்லாத்தையும் மாற்றி மாற்றி கொடுத்து நம்மளை கன்ஃபியூஸ் பண்ண பார்க்குறாங்களா அப்படின்வாங்க. கூட இருக்க ஸ்டாஃபை வந்துட்டு அந்த மாதிரி கூட இருக்கலாம் மேடம் அப்படின்வாங்க. இது என்னன்றதை நம்ம சீக்கிரமாகவே கண்டுபிடிக்கணுன்ற மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. இங்கே ராஜராஜன் மயிலும் கார்த்திக்கிட்ட போயிட்டு, என்ன திடீர்னு ஈஸ்வரி வந்து உங்ககிட்ட ஆதார் கார்டு கேட்டா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அவங்க என்னை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் கேட்டிருக்காங்க, அதுவும் அவங்களா கேட்கல, என்னை பற்றி விசாரிக்க சொன்னாங்களே அவங்க தான் கால் பண்ணி கேட்டிருப்பாங்க அப்படின்வாங்க. என்ன மாப்பிள்ள, ஒரு வேளை நீங்கள் உண்மையான ஆதார் கார்டு கொடுத்துட்டீங்களா அப்படின்வாங்க. இல்லை, நான் வேற ஒரு ஆதார் கார்டு தான் கொடுத்தேன், அத்தைக்கு உண்மையெல்லாம் தெரியறதுக்கு முன்னாடி சீக்கிரமாகவே நம்ம கும்பாபிஷேகத்தை நடத்தி முடிக்கணும் அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருப்பாங்க.
இங்கே ஃபோன் கடையிலேருந்து ஈஸ்வரிக்கு கால் பண்ணிட்டு மொபைல் ரெடி ஆயிடுச்சு மேடம், நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க அப்படின்வாங்க. அதை கேட்ட ஈஸ்வரி, எனக்கு வெளியில் ஒரு முக்கியமான வேலை இருக்குது, அதை வீட்டில் கொண்டு வந்து கொடுத்துட்றீங்களா யார்கிட்டனா கொடுத்து அப்படின்வாங்க. அதை கேட்ட மொபைல் கடைக்காரரும் வந்துட்டு சரிங்க மேடம் சொல்லிட்டு வேலை செய்கிறவர்கிட்ட ஃபோனை கொடுத்து வீட்டுக்கு அனுப்பி வைப்பாங்க. இங்கே சிவனாண்டி அவங்க மாமா ரெண்டு பேருமே பேங்க் ஆஃபீஸரோட வீட்டுக்கு போவாங்க. எப்படியாச்சும் கையெழுத்து போடாமல் நம்ம தடுத்தாகணும் அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு பேங்க் ஆஃபீஸரை போய் மீட் பண்ணி, நீங்கள் தானே அந்த மேனேஜர், நீங்கள் அந்த ஈஸ்வரியோட டாக்குமெண்ட் எல்லாத்துலேயும் நீங்கள் கையெழுத்து போட்டால் மட்டும்தானே அவங்களுக்கு அந்த 5 கோடி ரூபாய் கிடைக்கும், அது அவங்களுக்கு கிடைக்கக்கூடாது, அதுக்கு உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணும்னாலும் நான் தரேன், நீங்கள் கையெழுத்து போடக்கூடாது அப்படின்வாங்க. அதை கேட்டால் அந்த ஆஃபீஸர் செமையாக டென்ஷன் ஆகிட்டு ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து போயிடுங்க, இல்லைனா போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிவிடுவேன் அப்படின்வாங்க. ஏன் சார் எதனா பொருளாக கூட வேணா தரோம், இல்லை கேமரா எதனா இருக்குதா வெளியே வச்சு கூட கொடுக்குறோம் அப்படின்லாம் சொல்லி கேட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் அவர் கோவப்பட்டு அவங்க ரெண்டு பேருமே வெளியே அனுப்பிடுவாங்க. அதை வெளியே வந்தவொடனே என்னம்மா அவனே இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட சிவனாண்டி, சித்தி வேற இந்த விஷயத்தை எப்படியாச்சும் முடிச்சுட்டு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியவே இல்லை அப்படின்வாங்க. அதை கேட்டால் அவங்க சித்தப்பா, ஒருவேளை நீ அரசியல்வாதி மாதிரி இருக்கிறல்ல வெள்ளை ட்ரெஸ் போட்டுட்டு, அதனால அந்த ஆளுக்கு டவுட் வந்து வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருப்பாரோ அப்படின்வாங்க. நீங்கள் வேற சித்தப்பா சும்மா இருங்க அப்படின்வாங்க. சரி டைம் இருக்குல்ல பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. இங்கே மொபைல் ஃபோனை கொண்டு வந்து வீட்டுக்கு கொடுப்பாங்க. கார்த்திக் தான் வருவாங்க, என்னென்னு விசாரிப்பாங்க. ஒன்றும் இல்லை, ஒருத்தவங்க ரிப்பேருக்கு கொடுத்துருந்தாங்க அப்படின்னு வந்துட்டு அவங்க பேரை சொன்ன உடனே ஈஸ்வரி அங்கே வருவாங்க. நான் தான் மாப்பிள்ளை அப்படின்னு சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா கார்த்திக் அங்கேருந்து போயிடுவாங்க. ஃபோனை வந்து ஈஸ்வரி வாங்கிட்டு இருப்பாங்க. இங்கே அதுக்குள்ளேயே வெளியே சந்திரா வந்து வெளியே வந்துட்டு இருக்கும்போது அந்த மொபைலை கொடுத்துட்டு வெளியே போகிற கடைக்காரர்கிட்ட யார் நீ, எதுக்காக இங்கே வந்திருக்க அப்படின்னு விசாரிப்பாங்க. அப்போ அவரும் வந்து இந்த மாதிரி ஃபோன் கொடுக்க வந்தேன் அப்படின்வாங்க. என்ன ஃபோனு, யாரோட ஃபோனு அப்படின்னு வந்துட்டு எல்லா டீட்டெயிலையும் கேட்பாங்க. அதை கேட்ட உடனே சந்திராவுக்கு மனசுக்குள்ளேயே தோண ஆரம்பிச்சிடும், ஒரு வேளை அந்த ஏட்டோட ஃபோனாக இருக்குமோ, அக்கா அதை மட்டும் பார்த்துட்டானா உண்மையெல்லாம் தெரிஞ்சிருமே, அதுக்கப்புறம் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது, இந்த ஃபோனை தான் வந்து என்னோடய வீட்டுக்காரரும் அவங்க சித்தப்பாவும் தேடிட்டு இருந்தார், அதை எப்படியாச்சும் நம்ம எடுத்து கொடுத்துடணும் அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நேராக ரூம்குள்ளே போவாங்க. ஈஸ்வரியும் மொபைலை வந்து எடுத்து பார்த்துட்டு இருக்கும்போது பேங்க் மேனேஜர் கால் பண்ணி, நாளைக்கு காலையில் நீங்கள் வாங்க மேடம், உங்களோட அமௌண்ட் எல்லாமே ரெடி ஆகிடும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. அதை பேசிக்கிட்டே ஈஸ்வரி வெளியே வந்துடுவாங்க. சந்திரா யாருக்கும் தெரியாமல் ரூம்குள்ளே போவாங்க. அங்கே இருக்க ஃபோனை எடுத்துகிட்டு அதை ஜன்னல் வழியாக தூக்கி போட்டு திரும்பவும் பார்த்தீங்கன்னா வெளியே வந்துடுவாங்க. அப்போ ஈஸ்வரி ஃபோன் பேசிட்டு உள்ளே போவாங்க. அங்கே ஃபோன் இருக்காது. அதை பார்த்து ஷாக் ஆகிட்டு, என்ன இது, இந்த ஃபோன் இங்கே தானே வச்சுருந்தோம், அப்போ அந்த ஃபோனில் ஏதோ இருக்குது, அது எனக்கு தெரியக்கூடாதுன்றதுக்காக தான் யாரோ ஃபோன் எடுத்திருக்காங்க, அது இங்கே யார் எடுத்திருப்பாங்க அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருப்பாங்க. சந்திரா கீழே போயிட்டு அந்த ஃபோனை எடுக்கலான்னு பார்க்கும்போது அங்கே ஒரு 3 பசங்க வந்துட்டு இருப்பாங்க. அந்த பசங்க அந்த ஃபோனை எடுத்துகிட்டு அங்கேருந்து வித்துடலாம் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டே நேராக கிளம்பி போயிட்டே இருப்பாங்க. சந்திரா கீழே இறங்கி வந்துட்டு, டே பசங்களா நில்லுங்கடா அப்படின்னு பின்னாடியே போயிட்டு இருக்கும்போது அந்த பசங்க எங்கே போனாங்கன்னு தெரியாமல் இவங்க தொலைச்சிட்டு அங்கே எங்கேன்னு தேடிட்டு இருப்பாங்க. நாளைக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, ஈஸ்வரிக்கு மொபைல் காணாமல் போனதுனால ஒரே டவுட் வந்துடும். என்ன இது, வீட்டில் வச்ச ஃபோன் எங்கே காணாமல் போயிருக்கும், அதுவும் இப்போ தானே நம்ம வெளியே வந்தோம், நமக்கு தெரியாமல் யார் வந்து அந்த ஃபோனை எடுத்துகிட்டு போயிருப்பாங்க அன்னைக்கு நவீன் செத்த இடத்துல கூட என்னோட வளையல் அங்கே போய் விழுந்து இருந்தது, அது எப்படி இங்கேருந்து போயிருக்கு, அதை யார் கொண்டு போயிருப்பா, அப்போ இந்த வீட்டில் யாரோ எனக்கு தெரியாமல் ஏதோ பண்ணிகிட்ருக்காங்க, அது என்னன்றதை நம்ம கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு கார்த்திகை கூப்பிடுவாங்க. வீட்டில் இருக்க எல்லாருமே வந்துடுவாங்க. கார்த்திக் என்னத்தை கூப்பிட்டீங்கன்னு கேட்கும்போது, மாப்பிள்ளை நம்ம வீட்டில் CCTV Camera fix பண்ணணும் எல்லா இடத்துலையும் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்காகன்னு கார்த்திக் கேட்பாங்க. இல்லை மாப்பிள்ளை, நான் ஒரு மொபைல் ஃபோன் வச்சுருந்தேன், அது வந்து திடீர்னு காணாமல் போயிடுச்சு. அதுவும் இல்லாமல் அன்றைக்கி நவீனை கொலை பண்ணுற இடத்துல என்னோடய வளையல் இருந்தது, அது எப்படின்றது எனக்கு தெரியணும், இதெல்லாம் யார் பண்ணுறாங்கன்றத கண்டுபிடிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்டால் கார்த்திக்கும் சரிங்க அத்தை, தீபாவளி முடிஞ்ச உடனே இதை ஃபிக்ஸ் பண்ணிடலாம் அப்படின்வாங்க. ஈஸ்வரியும் ஓகேன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்த சந்திரா வந்துட்டு என்ன இவ இப்படிலாம் பண்ணுறாளே அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க. எப்படி அந்த ப்ரோமோ எண்ட் ஆகும், நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குது தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.